السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் இருக்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: வலா தல்மிசு அன்ஃபுசக்கும் வலா தனாபசு பில் அல்காப். உங்களில் ஒருவருக்கொருவர் பழித்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்றான். ஒருவரை ஒருவர் என்ன செய்யக்கூடாது? பழித்து கொள்ளக்கூடாது. பொதுவாக சமூகத்தில் மாற்றுத்திறனாளிகளை, ஊனமுற்றோர்களை கடும் சொற்களால் பேசுவதும், முக்கியமான சபைகளில் கேவலப்படுத்துவதும், அவமதிப்பதும், உடலில் உள்ள ஊனங்களை சுட்டிக்காட்டி பேசுவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அந்த மனித இனங்களை துன்புறுத்துவதை நாம் அன்றாட நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். யாராவது ஒருத்தர் ஊனமுற்றோராக இருக்கிறாரு, மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாரு, அவர்களை ஏதாவது ஒரு வார்த்தைகளை கொண்டு என்ன செய்கிறது, கேலி செய்கிறது, பரிகாசம் செய்கிறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுடைய ஊனங்களை சுட்டி காட்டி பேசக்கூடிய எத்தனையோ மனிதர்களை நம்ம பார்க்குறோம். அவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய நிலைமையில பேசக்கூடியவங்களை அன்றாட நம்ம பார்க்குறோம். இது விஷயத்தில் அல்லாஹும் ரசூலும் வன்மையாக கண்டித்து சில விஷயங்களை கூறியதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதில் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அப்படிப்பட்ட மனிதர்களையும் கூட நீங்கள் என்ன செய்யாதீங்க, பழிக்காதீங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டதற்கு இணங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் அதையே நமக்கு விவரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்குறோம். ஒரு சமயம் அப்துல்லாஹிபின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் அமர்ந்திருந்தாங்க. அவங்க அமர்ந்திருந்த சமயம் அவர்களின் கெண்டைக்கால் கொஞ்சம் ஆடை விலகி தென்பட்டது. அவர்களின் காலில் ஒரு பகுதி சூம்பி போயும் ஓரிடத்தில் சதை கெட்டியாகவும் இருந்ததை பார்த்த சுற்றி இருந்த சஹாபாக்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, கேலி செய்து சிரித்து விட்டார்கள். ஏ இப்னு மசூதனுடைய அந்த காலை பாருங்க அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்து என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாரும் கேலி செய்வது போல சிரித்து கொண்டு என்ன செஞ்சாங்க, கேலி செய்து விட்டார்கள்.
இந்த நிலையை பார்த்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க ஒரு வார்த்தை, அவரின் கெண்டைக்காலின் நிலையை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்களா? எவனுடைய கரத்தில் என் உயிர் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த இரண்டு கால்களுக்கும் மறுமையின் தராசில் உஹது மலையை விடவும் கனம் அதிகம் இருக்கின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் அஹ்மது என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக ஒரு மனிதனுடைய ஊனத்தை வைத்து அவங்களை என்ன செய்யக்கூடாது, குறைத்து எடை போடுவதோ அவர்களை கேலி பரிகாசம் செய்வதோ கூடாது அப்படிங்கிறத இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த ஊனம் குறைகள் நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு நன்மையால் சிறந்ததாக இருக்கின்றது அப்படிங்கிறத ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதே போன்று பதவியில் இருக்கக்கூடிய மனிதர்களின் பிள்ளைகளா பிள்ளைகளும் பிற மனிதர் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்பதை கீழ்காணக்கூடிய இன்னொரு வரலாற்று குறிப்பு நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது பதவியில் இருக்கிறாங்க, அவங்களுடைய பிள்ளை பிள்ளைங்கள் வந்து என்ன செய்யறது, நான் யாருடைய பிள்ளைன்னு தெரியுமா, என்னுடைய வம்சாவளி என்னன்னு தெரியுமா, நான் இன்னாருடைய மகன் அப்படின்னு சொல்லி தவறுகளை செய்வதை விட்டும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் மிஸ்ர் பகுதியிலிருந்து ஒரு கருப்பு நிற வாலிபர் வந்து என்ன செய்யறாங்க, முறையிடுறாங்க. அமீருல் முஃமினீன் அவர்களே, என்னை மிஸ்ரினுடைய நீதிபதி கவர்னர் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மகன் முஹம்மது அடித்து என்னை துன்புறுத்தி விட்டார் என்று தனது மேலாடையை கழட்டி என்ன செஞ்சாங்க, அந்த கருப்பு நிற வாலிபர் தன்னுடைய அந்த மேனியை காண்பிச்சாங்க. இந்த நிலையை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, உடனே அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மகனை மதீனா கிளம்பி வருமாறு கட்டளை பிறப்பித்து கடிதம் எழுதி என்ன செஞ்சாங்க, அனுப்பினாங்க. மதீனாவின் மஸ்ஜிதின் நபவியினுடைய வெளிப்புறத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்திருந்த போது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, தங்களுடைய மேலாடையை மேலாடை அணிந்தவர்களாக அவைக்குள் தங்களை நுழைத்து கொண்டவர்களாக என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு முன்பாக வந்து நின்னாங்க. அவங்களுக்கு பின்பாக அவர்களுடைய மகன் மறைந்தவர்களாக நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் உரத்த குரலில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, எங்கே மிஸ்ரி என்று அழைத்தவுடன் அந்த கருப்பு நிற மிஸ்ரி வாலிபர் முன் வந்து நின்றார். கையில் என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சவுக்கையை கொடுத்து அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் முஹம்மதை அடியுங்கள் என்பதாக குடி குறிப்பிட்டாங்க. அந்த மிஸ்ரியனுடைய அந்த கருப்பு நிற வாலிபரும் என்ன செஞ்சாங்க, அடித்து முடித்தார்கள். அதற்கு பின்பு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, அம்ர் இப்னுல் ஆஸையும் அடிக்குமாறு கூறிய பொழுதுதான் என்னை அடித்த அவரை அவரது மகனை நான் அடித்து விட்டேன் என்று சொன்னவுடன், இல்லை, அவரது அதிகாரம்தானே அவரது மகன் உங்களை அவமானப்படுத்தி பேசுவதற்கும் அடிப்பதற்கும் காரணமாக இருந்தது என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டு அவங்களையும் அடியுங்க, அந்த கவர்னரையும் அடியுங்க என்பதாக சொன்னவுடன் தான் உடனே அந்த மிஸ்ரி, என்னை அடித்தவரை நான் அடித்து விட்டேன், அது போதும் எனக்கு என்பதாக என்ன செஞ்சாங்க, அந்த மிஸ்ரி சொன்னாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து, அம்ரே, மக்கள் தங்களது பிள்ளைகளை சுதந்திரமாக சொந்த சுதந்திரமானவர்களாக பெற்றெடுத்திருக்க நீங்கள் அடிமையாக நடத்த ஆரம்பித்து விட்டீர்களா என்று கடுமையாக கேட்டாங்க. பின்பு அந்த மிஸ்ரியை பார்த்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மன நிம்மதியோடு ஊர் போய் சேருங்கள், மீண்டும் அவர்கள் உங்களை அவமதித்தாலோ அவமானப்படுத்தினாலோ உடனே எனக்கு கடிதம் எழுதுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறி என்ன செஞ்சாங்க, அந்த மனிதரை அனுப்பி வச்சாங்க. அதாவது இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அனஸ் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொல்றாங்க, பல பேருக்கு முன்னால் இந்த அடிக்கிறேன் வாங்கிக்கொள் என்று அந்த மிஸ்ரியை அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மகன் அவமானப்படுத்தினார். எப்படி அவமானப்படுத்தினாரோ அதுபோன்றே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் மதீனாவில் பலரின் முன்னிலையில் அடி என்று கூறினார்கள் என அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த சம்பவத்தை தெரிவித்து காண்பிக்கின்றார்கள். அதாவது இந்த நிலைகள் நடந்தது என்பதை உறுதிப்படுத்தி என்ன செய்றாங்க, மக்களுக்கு அறிவிக்கின்றார்கள். அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மனிதரின் பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்களும் என்ன செய்யணும், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான செயல்களை விட்டும் கேலி பரிகாசம் செய்வதை விட்டும் உடல் ஊனமுற்றோராக இருந்தாலும் அவர்களையும் மதித்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.